Hi friends, welcome to Yashikar. Pandian Stores upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சில வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட தங்கமயில் அவங்க ஃபேமிலி, அதாவது அவங்க அம்மா அப்பா மூணு பேரும் சேர்ந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன திட்டமாக இருக்குன்னு தெரியலையே. இந்த ஃபேமிலி ஒன்றா சேர்ந்ததுனாலே கண்டிப்பாக பாண்டியனோட ஃபேமிலியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதே ஒரு வேலையாக இருக்கும். அதுலேயும் தங்கமயில் ஒழுங்காக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அவங்கள வந்து பிரச்சனையில் மாட்டி விடுறதே ஒரு வேலையாக வச்சுருப்பாங்க. அப்கமிங்கில் ஏதோ சம்பவம் இருக்குது. பாண்டியனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும். என்னவா இருக்கும்? தங்கமயிலோட அம்மா அப்பா வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து சித்தப்பாவோட மேரேஜும் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. மேரேஜ்க்காக வந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் என்னமோ திட்டம் இருக்குது அப்படின்னு அவங்க போஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அப்கமிங் இங்கே சித்தப்பாவோட மேரேஜ் கொஞ்சம் தடபுடலாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. பாண்டியன் ஃபேமிலி, வேல்ஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து ரொம்பவே சிறப்பாக இந்த மேரேஜை நடத்தி வைக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு நடத்திட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி தங்கமயில் ஃபேமிலியோட திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இன்னமும் எல்லா உண்மையும் மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரிஞ்ச பிறகு கூட மீனா கிட்ட வந்து அந்த திமிரா பேசுறது அப்படிங்கிறது இருக்கதா செய்யுது. ஏமா எல்லாருக்கும் பரிமாறிட்டு சாப்பிட மாட்டீங்களாமா நீங்க அப்படின்ட்டு தங்கமயிலோட அம்மா பேசுறாங்க இல்லையா, அந்த சீக்வன்ஸ் பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம், இந்த திமிர்த்தனம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கா என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.